எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, நாலரை ஏக்கரா கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ் ஆயிரம் அடி கிடைக்கும். இது எங்கே இருக்குன்னா உடுமலை டு திருப்பூர் இப்போ மெயின் ரோட்டில் ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குது. குடிமங்கலம் ஏரியாங்க. ஏக்கரா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாலரை ஏக்கரா இருக்குது. தனி கிணறு சர்வீஸு இருக்குது. பூமி தாங்க. வாஸ்துப்படி வந்துடுங்க. கார்னர் சைட்டு பாருங்கள். அந்த புறம் மண்ணு தடை, பஞ்சாயத்து ரோடுங்க அது. சொல்லும் விலை நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய்ங்க. நெகாசிபிள் ஆகும். உங்களுக்கு வாஸ்துக்கு பார்த்தீங்கன்னா கன்னி மூலம் ஜலம் மூலம் இழுத்த மாதிரி வருங்க. வாஸ்து பிரகாரம் வருங்க. உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அல்லது மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குங்க. சொல்லும் விலை நாற்பத்தெட்டு லட்சமுங்க. கிணறு சர்வீஸோடு இருக்குதுங்க. வெறுங்காடு தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போக வேறு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். குடிமங்கலம், பெதப்பம்பட்டி, தாராபுரம் இந்த மாதிரி ஏரியாவில் உங்களுக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. கிணறு கிணறு இருக்குதுங்க. கிணத்துல தண்ணி இல்லை. ஆனால் வெறுங்காடு தான் எனக்கு மைனஸு. போர் கீர் போட்டுக்கலாங்க.